thalapathy நேத்து திருச்சி மற்றும் அரியலூர்ல பண்ண பிரச்சாரம் குறித்து சீமான் அவர்கள் தான் முதல்ல கதறியிருக்காரு. அதாவது நேத்து தளபதியோட அரசியல் பிரச்சாரத்திற்கு அவ்வளோ கூட்டம் திரண்டிருக்கே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, கூட்டம் திரண்டிருக்கு தான், பட் ஆனால் ஒரு திரையில் பார்த்த நடிகரை நேர்ல பார்க்க மக்கள் இந்த மாதிரி வருவாங்க தான். நடிகர் அஜித்தை கூப்பிட்டு வந்தா இதை விட அதிகமான ஒரு கூட்டமே வரும். அண்ட் அதே மாதிரி ரஜினி அவர்களை கூப்பிட்டு வந்தாலும் கூட்டம் வரும். ஏன் நயன்தாராவை கூப்பிட்டு வந்தா இதை விட டபுளாவே வரும் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் ஸ்டில் இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு மாதிரி தான் இன்னமும் புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பனையூரை விட்டு வெளியே வந்து மக்களை ஃபர்ஸ்ட் சந்திக்க சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு நாள் வெளியில வந்தா இப்போ என்ன ஆகுன்றது தெரிஞ்சு, ஸோ ஒவ்வொரு விமர்சனத்தை உடைக்கும் போதும் வேற ஏதாவது சொல்லி புலம்புறதே வேலையா போச்சு. அண்ட் இப்போதைக்கு 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம், அதாவது சீமான் அவர்களோட அரசியல் பயணம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ வருஷங்களா வாங்கிட்டு இருந்த ஒரு 4-5 ஓட்டையும் தளபதிக்கு தான் எல்லாரும் போட போறாங்க. ஸோ thalapathy திரும்ப சினிமாவுக்கு வருவாரா வரமாட்டாரான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்னமோ சீமான் அவர்கள் சினிமாவுக்கு சீக்கிரமே வர வேண்டிய சூழ்நிலை வரும்னு நினைக்கிறேன். அண்ட் thalapathy அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரஜினி அவர்கள் வந்து கன்னடம், தமிழனை தமிழன் தான் ஆள வேண்டும், vijay தம்பி வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. பட் தளபதியால இப்ப அவர் ஓட்டுக்கே ஆப்புன்றப்போ ரஜினி அண்ட் அஜித்னு சொல்லிட்டு வேற்றுமொழி நடிகர்கள்னு இவர் சொன்னவங்க பின்னாடியே போயிட்டு ஒளிய ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 6 மாசத்துல இவரோட ஆட்டெல்லாம் முடிய போகுது. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.